1001வது வருஷத்துல அடுத்த ஸ்டேஜ் மனுஷன் வச்சுக்கிட்டால் அந்த குரங்கு மனுஷன் ஆன மாதிரி அடுத்த நாள் 2 குரங்கு, அதுக்கு அடுத்த நாள் 10 குரங்கு, அதுக்கு அடுத்த நாள் 20 குரங்கு, இன்னைக்கு ஒரு 40 குரங்குன்னு மாறிக்கிட்டு இருக்கணும். இந்த உலகம் சரித்திரம் எழுதப்பட்ட காலத்திலிருந்து எந்த குரங்காவது இந்த நேற்று குரங்காக படுத்தது, இன்று அதுக்கு மனிதனாக மாறிவிட்டது என்று சொல்லி ஒரு குரங்கு மாறினதை காட்டுனா அது நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மை. அதான் நிரூபிக்கிற மெத்தட். ஒரு உண்மையை நிரூபிக்கிற மெத்தட் என்ன? அப்படி காட்டினா தான் சொல்லணும் இது ஒரு பொய்ன்னு விளங்கி விட்டது. அதே மாதிரி என்ன, இது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒருத்தன் எதுல இருந்து மாறினான் என்பதை தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பதை விட உள் அமைப்புகளை வச்சு கண்டுபிடிப்பது அறிவுபூர்வமானது. என்ன உள்ளமைப்பு? மனிதனுக்கு ரத்தம் இருக்கிறது, எல்லா பன்னி நாய் கழுத குதிரை குரங்கு வரைக்கும் ரத்தம் இருக்கிறது. இப்ப மனித ரத்தத்தையும் குரங்கு ரத்தத்தையும் சோதனை பண்ணி ரெண்டும் இந்த பக்கத்து பக்கத்துல நிக்கிறது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருந்தால் அடுத்த ஸ்டேஜ் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். தோற்ற ஒற்றுமை எதை காட்டாது? அங்கிருந்து வந்ததை காட்டாது, உள் ஒற்றுமை காட்டும். விஞ்ஞானிகள் என்ன பண்றான்னு கேட்டா, இப்ப ரத்தம் பற்றாக்குறையா இருக்கு உலகத்துல, ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்துகள் ஏற்படுது, ஆபரேஷன் பண்றோம், அதனால ரத்தம் ஏற்றக்கூடிய தேவை ஏற்படுது, அது கிடைக்க மாட்டேங்குது போதுமான அளவுக்கு. அதுக்காக என்ன பண்றான் விஞ்ஞானி, மிருக ரத்தத்தை மனுஷனுக்கு ஏத்தலாமா ஆராய்ச்சி பண்றான். மிருகங்களுடைய ரத்தத்தை மனிதனுக்கு ஏத்தலாமா ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒவ்வொரு பிராணியா எடுக்கிறான். முதல்ல குரங்கு தான் எடுக்கிறான், ஏன்னா அங்கே தானே வந்திருக்கிறான் மனுஷன். அப்ப நமக்கு அடுத்த ஸ்டேஜ்ல எந்த ரத்தம் சரியா வரும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றான். குரங்குக்கும் நமக்கும் காத தூரம் இருக்குது, அதுக்கு அதிலிருந்து இது வந்திருக்கும் என்று சொல்வதற்கு ஏற்றவாறு எந்த ஒரு உறவோ எந்த ஒரு தொடர்போ எந்த ஒரு நெருக்கமோ ரெண்டுக்கு மத்தியில இல்ல. இப்படி ஒவ்வொரு பிராணியா எடுக்கிறான், கழுதை எடுக்கிறான், குதிரை எடுக்கிறான், நாயை எடுக்கிறான், பன்னியை எடுக்கிறான். நமக்கு அப்படி மேட்சா இருக்குது. விஞ்ஞான சிரிக்கிறது இல்ல, விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு பிரகாரம் இது அந்த கால தினமணி கதிர்ங்கிற ஒரு பத்திரிகையில அறிவியல் ஆய்வோடு ஆதாரங்களோடு வெளியிட்ட ஒரு புத்தகத்துல அதை யார் யார் கண்டுபிடிச்சா எப்படி எல்லாம் சோதனை பண்ணாங்கிற விவரத்தோட உள்ள ஒரு டீட்டெயில் அதை நான் புஸ்தகமா ஐயா கொடுக்குறேன். ஐயா அவர்களுக்கு வந்து அர்த்தமுள்ள கேள்விகள் அறிவுபூர்வமான பதில்கள்ங்கிற புஸ்தகம் ஒன்று தரப்படும். அதுல இந்த பரிணாம வளர்ச்சியை பத்தி நான் விவரமா எழுதியிருக்கிறேன், அது நீங்க அதை கூடுதலா பாத்துக்கிறீங்க. இப்ப என்ன கேட்கிறேன், நம்ம வந்து பன்றி ரத்தமும் நம்ம ரத்தமும் நெருக்கமா இருந்தால் நம்ம பன்றியிலிருந்து வந்தான்னு சொல்வது அறிவியலுக்கு நெருக்கமானது. குரங்கு நம்ம ரத்தத்துக்கு சமமா இல்ல, சம்பந்தமே இல்லாம இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு விஞ்ஞானி சொல்றான் குரங்குல இருந்து வந்திருக்கிற சாத்தியமே இல்லை, குரங்குல இருந்து வந்திருப்பதுக்கு வந்து மனுஷனுக்கு இடையில ஏராளமான கேப் இருக்கிறது, பன்றிக்கு மனுஷனுக்கு மத்தியில கேப் இல்லாம அடுத்தபடி அதான் பன்றி ரத்தத்தை அநேகமாக மனிதனுக்கு செலுத்தலாம், அந்த ஆராய்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு விஷயம். அடுத்து என்ன, மனிதனுடைய உடலை தோற்றம் ஒன்னா இருக்குதுல்ல குரங்குக்கு நமக்கு, அப்படின்னா ஹார்ட் தான் முக்கியமான மேட்ரு, ஃபங்க்ஷன்.
அந்த குறிப்பிட்ட அளவுல ஃபங்க்ஷன் பண்ணா தான் உடல் இயங்கும். அப்ப இன்னைக்கு வந்து நம்ம நவீன காலத்துல எல்லாம் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுது. எல்லாம் கண்டதையும் தின்னுபிட்டு ஒழுங்கா வேலை செய்யாம உடற்பயிற்சி செய்யாம எல்லாம் இதயம் கெட்டு போயிடுறானுவோ. இப்ப இதயத்தை மாத்த முடியாது, மாத்தினா அவன் போயிருவான். உங்க இதயத்தை எனக்கு வச்சா நீங்க போயிருவீங்களா? அப்ப இதயத்தை போய் மாத்த முடியாது, மிஷின் தான் செய்யறாங்க. பேஸ் மேக்கர்னு போட்டு மிஷினை போட்டு வச்சு ஏதாவது செஞ்சு காட்டுறாங்க, முரசொலி மாறனுக்கு வச்ச மாதிரி. அப்ப ஐடியா பண்றான், ஒரு மிருகத்தினுடைய இதயம் மனுஷனுக்கு சூட்டானா இந்த ஹார்ட் பேஷண்ட் அத்தனை பேருடைய பிரச்சனை சால்வ் ஆயிருமே, மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டியது இல்லையே, அதை தூக்கி போட்டு தூக்கி வச்சு அனுப்பி விட்டுலாமே, அவன் பாட்டுக்கு அதே மாதிரி வாழ்வானே, என்றும் 16 வாழ முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், ஆராய்ச்சி பண்ணி மறுபடியும் குரங்கத்தை எடுக்கிறான். அங்க இருந்தா மனுஷன் வந்தாங்கிறாங்க, குரங்கு இதயம் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாக்குறான். சம்பந்தமே அதை கொண்டு வச்சா 5 நிமிஷம் கூட தாங்க மாட்டான். குரங்கு இதயத்தை கொண்டு மனுஷனுக்கு வச்சா அதுக்கு பக்கத்துல அதுல இருந்து வந்து இருந்தா அப்படி பக்கத்துல நிக்கணுமா இல்லையா? இந்த ஹார்ட்டும் அந்த ஹார்ட்டும் ஒத்திருக்கணுமா இல்லையா? ஹார்ட்டை அறுத்து பார்க்கிற காலத்துல டார்வின் வாழல. ரத்தத்தை வந்து உள்ள அறிந்து குரூப்புகளையும் அதுல உள்ள அணுக்களையும் எண்ணக்கூடிய காலத்துல அவன் வாழல. சும்மா அனுமானத்துல விட்டு அடிச்சான். இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது மறுபடியும் பன்றியுடைய இதயம் தான் மனித இதயத்துக்கு நெருக்கமா இருக்குங்கிறான். மறுபடியும் யோசனை ஆராய்ச்சி பண்றான், பன்றி இதயம் எந்த அளவுக்கு துடிக்கிறதோ அதுக்கு நெருக்கமாக மனித இதயம் துடிக்கிறது. அதை வச்சா ஒரு பன்றியுடைய 90% அளவுக்கு, மனிதனுடைய 90% அளவுக்கு அது வேலை செய்யும். குரங்கு வச்சா 2% கூட வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்திருக்கிறான். இப்ப நான் கேட்கிறேன், எதுல இருந்து வந்திருப்பான்? குரங்குல இருந்து வந்தா குரங்கு இதயமும் மனித இதயமும் ஏன் நெருக்கமாக இல்லை? குரங்கிலிருந்து வந்தால் குரங்கு ரத்தமும் மனித ரத்தமும் ஏன் நெருக்கமாக இல்லை? இப்படின்னு பார்த்தோம்னா டார்வின் தத்துவம் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞான உண்மையே கிடையவே கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன அவன் சொல்றான்னு கேட்டா, ஒருவனுக்கு ஒன்னு காரணம் சொல்லுவான். என்ன காரணம் சொல்லுவான்? இந்த ஒட்டை சிவிங்கி இருக்குல்ல, ஒட்டை சிவிங்கி அதுக்கு கழுத்து நல்லா பெருசா இருக்கும். ஏன் பெருசானது தெரியுமா? அவங்க டார்வின் தத்துவத்தை விளக்குறாங்க. அவன் சொல்றான், ஒட்டை சிவிங்கிக்கு வந்து கழுத்து பயங்கரமா பெருசா இருக்கும். அதுக்கு அவன் சொல்றான், என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த ஒட்டை சிவிங்கி வாழ்ந்த பகுதியில உயரமான மரங்கள்ல தான் அதுக்கு தேவையான உணவு இருந்தது, அதுக்கு எட்டாம இருந்தது. அதனால ஒட்டை சிவிங்கி வந்து ஆடு மாதிரி தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. பார்த்து வந்த மாதிரி சொல்றாரு, ஆடு மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு எட்டலன்னு நினைச்சு கழுத்தை நீட்டி நீட்டி முயற்சி பண்ணிச்சான். அப்படி முயற்சி பண்ணதுனால ஒரு மயிர் அளவுக்கு அதனுடைய குட்டிக்கு கழுத்து பெருசா போச்சான். அந்த குட்டி மரம் முயற்சி பண்ணதுனால அதனுடைய குட்டிக்கு ஒரு மயிர் கழுத்துக்கு பெருசா போச்சான். இப்படியே லட்சம் பலட்சம் வருஷம் வந்த உடனே இவ்வளவு பெருசா வந்துருச்சு. அப்படி முயற்சி பண்ணுதான், நீட்டி நீட்டி முயற்சி பண்ணுது. இப்படின்ன உடனே நல்லா இருக்கு அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி சொல்ல இயலுமா? கழுத்து நீட்டுறதுக்கு இது சொல்லிட்டு போயிருவேன். கங்காருக்கு வயிற்றுல என் பைய வச்சு முக்கி முக்கி பார்த்து வந்துச்சா?
கங்காருவுக்கு பிள்ளைய தூக்கி போடுறதுக்கு பை எதுக்கு வந்துச்சு? அது இயற்கையா படைக்கப்படுதே தவிர எதிலிருந்தும் அது வந்திருக்க முடியாது. அதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. அதனால இப்படியான ஒரு தத்துவத்தை தான் சொல்றாரு அவர் டார்வின்கிறவர். அதை விட இப்போ லேட்டஸ்ட் விஞ்ஞானம் என்ன, மரபணுவை மனுஷன் கண்டுபிடிச்சிட்டான். முந்தி வந்து மரபணு தெரியாம இருந்துச்சு. இப்ப வந்து ஜீனோம்ங்கிற மரபணுவை கண்டுபிடித்த யுகத்தில் இப்ப சொல்லுகிறான், மனிதன் உலகத்தில் உள்ள எல்லா மனிதனும் ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தோன்றியவர்கள். அவன் சொல்றான், உலகத்தில் உள்ள எல்லா மதத்தை சேர்ந்த அம்புட்டு பேருமே நம்ம எங்க இருந்து பிறந்தோம் என்றால் ஒரே ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தோன்றியவர்கள். டார்வின் தத்துவம் ஒரு குரங்கிலிருந்து தோன்றியவர்கள் அல்ல. டார்வின் என்ன சொல்றான், ஒரு குறிப்பிட்ட ஜெனரேஷன்ல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான குரங்கு மனுஷனா மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மூதாதையர். டார்வின் தத்துவ பிரகாரம் என் குரங்கு வேற, உங்க குரங்கு வேற, எங்க அப்பன் குரங்கு வேற, உங்க அப்பன் குரங்கு வேறங்கிற டார்வின் தத்துவம். ஏன்னு கேட்டா ஒரே ஒரு குரங்கு மட்டும் மாறல. டார்வின் தத்துவ பிரகாரம் ஒரு பிராணி மாறுவதற்கு பேர் பரிணாமம் இல்ல. ஒட்டை சிவிங்கன்னா லட்சக்கணக்கான ஒட்டை சிவிங்கி மாறுது இல்லையா? அந்த மாதிரி இந்த டார்வின் தத்துவ பிரகாரம் ஒரு லட்சக்கணக்கான ஆண்டுகளை கடந்த பல குரங்குகள் மனிதனா மாறுது. அந்த மனிதன்ல இருந்து பிறந்தால் எங்க அப்ப வேற உங்க அப்ப வேற வந்துருமா இல்லையா? அப்ப அப்படி சொல்றான் டார்வின். இப்ப என்ன பண்றாங்கன்னா மதுரை வரைக்கும் வந்து ஜீனோம் எடுத்துட்டு போயிருக்கான். என்ன ஊரது? பிரமலை, பிரான்மலை கள்ளர்கள் சமுதாயத்தில் வரைக்கும் வந்து இந்த மரபணு சோதனைக்காக வேண்டி வந்து எல்லாத்தினுடைய மரபணுவை எடுத்து சோதிச்சு பார்த்து எல்லா மனுஷனுமே ஒரு அம்மாவில் இருந்து தான் வந்திருக்கிறான். Islam சொல்றது அப்படி சொல்றான். Islam என்ன சொல்லுது? ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்துதான் உங்கள் அத்தனை பேரையும் படைத்தோம் அப்படின்னு Islam சொல்லுகிறது. கடவுள் ஒரு ஜோடியை தான் படைச்சார்னு. இதை இன்றைய விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆமா, ஒரே ஒரு பொம்பளையிலிருந்து தான் அவ்வளவு பேர் வந்தோமே தவிர ஆளாளுக்கு கிடையாதுன்னு சொல்லி இதை இந்தியா டுடே பத்திரிகையில, Tamil இந்தியா டுடே பத்திரிகையில ஒரு 1996 என்று நினைக்கிறேன், 95 அல்ல 96, அதுல தனி இதழ் சிறப்பு இதழாக போட்டு இந்த மரபணு எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சான், எப்படியெல்லாம் சோதனை பண்றான், எப்படி ஆப்பிரிக்க தாய் நிரூபிச்சாங்கிற விஷயத்தெல்லாம் விளக்குறான். அந்த காப்பி எங்க இடத்துல இன்றைக்கும் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். அடிக்கடி எடுத்ததை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். எதுக்கு சொல்ல வர்றேன், இந்த பரிணாம வளர்ச்சி என்பது கண்டிப்பாக அது ஃபெயிலியர், விஞ்ஞானம் கிடையாது, அது வெறும் ஊகம். எந்த ஒரு அறிவியல் பூர்வமாக எப்படி நிரூபிக்கணுமோ அப்படி நிரூபிக்கப்படாத விஷயம். மேற்கொண்ட கூடுதல் விஷயங்கள் வந்து அந்த புஸ்தகம் கொடுத்தாச்சா அதுல இருக்கு, பார்த்துக்கோ.